மகாபெரிவாச்சரணம். சில கோயில்களுடைய பெயர் கேட்கும் பொழுது ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் நம் கண்ணுக்கு தெரியாவிட்டாலும் புரியாவிட்டாலும் அதை கேட்கும் பொழுதே நம் மனதுக்குள் ஆழமாக ஒரு தெய்வீகமான ஒரு எண்ணம் வரும். அப்படித்தாங்க ஏரிகாத்த ராமர் கோயில் அப்படின்னு சொல்றது. யாரு என்ன பண்ணுனாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்துல கோதண்டராமர் கோயில் அப்படின்னு இருக்குங்க. இந்த கோதண்டராமர் கோயில தான் நம்ம சொல்லும் பொழுது ஏரிகாத்தராமர் கோயில் அப்படின்னு அழகாக ஒரு பெயர் நமக்கு சொல்றாங்க. இப்ப ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சுல கிழக்கிந்திய கம்பெனி கலெக்டரா இருந்தவர் கர்னல் லயோனஸ் பிளேஸ் அப்படின்னு சொல்றது. அப்ப இவரோட நிர்வாகத்துக்கு உட்பட்ட பகுதியாகத்தான் மதுராந்தகம் இருந்தது. இந்த ராமர் கோயிலுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஏரி இருக்குங்க. இந்த ஏரி என்ன அப்படின்னா சுற்றுப்புற கிராமங்களுடைய பாசனம் குடிநீர் தேவைக்கு ஆஹ் ரொம்ப தேவையா இருக்கு. அதைத்தான் வந்து அது பூர்த்தி பண்ணிட்டு இருக்கு அந்த ஏரி. ஆனா இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, ஒவ்வொரு தடவையும் மழைக்காலம் வந்துருச்சுன்னா போதுங்க, அப்படி ஏரி நிரம்பி வெள்ளம் அவ்வளவுன்னா அவ்வளவு அவ்வளவு பெரிய வெள்ளம் நடக்குமா. அந்த வெள்ளத்தினால் பாதிக்கப்படக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? அப்ப இவர் தான் அதை பாத்துக்கிறாரு அப்படின்னா இவர் வந்து என்ன பண்ணணும், இந்த அணையை வந்து சரி பண்ணணும். அந்த ஏரி இருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல பார்த்துட்டு இந்த கரையை உயர்த்தணுமா என்ன பண்ணணும் அப்படின்னு அவர் பார்க்கணும் இல்லையா? அப்ப ஒவ்வொரு தடவையும் இந்த மழை காலங்கள்ல இந்த ஏரியின் கரை ரொம்ப பலவீனமா இருக்கிறதுனால பெரும்பாலான நேரங்கள்ல ஏரி உடைந்து அணையை திறந்து கிராமத்துக்குள்ள தண்ணி புகுந்து உயிர்களுக்கு பேரழிவு ஏற்படுது. இப்ப மாவட்டத்துக்கு கலெக்டரா இவர் பொறுப்பேற்ற உடனே என்ன நினைக்கிறாரு, ஒரு மழைக்காலத்துல அந்த ஏரி பக்கத்துல போறாரு. அந்த கிராமத்துக்கு போய் முகாம் போட்டிருக்கப்ப அப்ப பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த கோயிலை பாக்குறாரு. பார்த்த உடனே தன்னையும் அறியாம அந்த கோயிலுக்குள்ள போறார். அப்புறம் கோயிலுக்குள்ள சுத்தி சுத்தி பார்க்கும் பொழுது கோயில்ல ஒரு மூலையில வந்து பெரிய தூண்கள் இதெல்லாம் வந்து அப்படியே குவிஞ்சு இருக்கு. அப்ப அதெல்லாம் பாக்குறப்ப எதுக்கு அப்படின்னு கேக்குறப்ப, இங்க ஜனகவல்லி தாயாருக்கு ஒரு சந்நிதி கட்டுறதுக்காக வச்சிருக்கோம், நிதி பற்றாக்குறை இருக்கு, அதனால எங்களால கட்ட முடியல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பிளேஸ் சொல்றாரு அர்ச்சகர்கிட்ட, இந்த ஆண்டு மட்டும் இந்த புயல் காலத்துல ஏரியிலிருந்து ஸ்ரீராமர் இந்த கிராமத்தை பாதுகாத்து கொடுத்துட்டாருன்னா அந்த ஜனகவல்லி தாயாருக்கு சந்நிதியை நானே என்னோட சொந்த செலவுல கட்டித்தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாருங்க. சொல்லிட்டு சாமி கூட கும்பிடலங்க, போயிடுறாரு. என்ன பண்றாரு கர்னல், எல்லாமே பார்த்துட்டு அந்த ஏரிக்கரையெல்லாம் எப்படி பலப்படுத்தணுமோ பலப்படுத்த முயல்றாரு. எல்லாமே செஞ்சு முடிச்சிடுறாங்க. இருந்தாலும் அந்த அணையோட வலிமையில அவருக்கு நம்பிக்கை இல்லை. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி தான் பண்றாங்க, இது போல ஆயிடுது. சரி, இப்ப என்ன சொல்லிட்டு வந்திருக்கிறாரு, இந்த சாமியே காப்பாத்திட்டா அந்த சொந்த செலவுல நான் செய்யறேன்னு சொல்றாரு இல்லையா? ஒரு நாளைக்கு வந்து மழை பெஞ்சுட்டு இருக்கு.
அப்ப தண்ணி அப்படி பெருக்கெடுத்து ஒரே நாள அணை மட்டம் வரைக்கும் வந்துடுதுங்க. எப்படியும் ஒரு பெரிய பேரழிவு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு பிளேஸ் பார்த்துட்டு இருக்காரு. அப்ப முன்னெச்சரிக்கை நடவடிக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு ஏரியோட நீர்மட்டத்தை பார்க்க போறாரு. குடுபிடிச்சபடியே தன்னோட வேலைக்காரனை கூட்டிட்டு பக்கத்துல போறாரு. அப்ப நீர் நிரம்பிய ஏரியை பார்த்தது எப்ப வேண்டுமானாலும் நடக்கக்கூடிய அந்த பேரிடரை வந்து அவர் கையாளணுமே, அதுக்காக நினைச்சு அவர் கவலைப்படுறாரு. அவர் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அந்த ஏரிக்கரையில வில்லு அம்பு வச்சுக்கிட்டு ரெண்டு இளைஞர்கள் அங்க பொறுமையா காத்திருக்காங்களாம். இவங்க வந்து கரையில திரும்ப திரும்ப போறது வர்றதை எல்லாம் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப ராத்திரி நேரமா இருந்தாலும் அவங்க யாருன்னு இவரால கண்டுபிடிக்கவே முடியல. அப்ப இருந்தாலும் அந்த ஏரிக்கரையில நடந்துட்டு இருக்கப்பயே இவங்க வந்து நின்றுட்டு இருக்காங்களே, யாருன்னு தெரியலையே அப்படின்னு நினைச்சிட்டு அவர் வந்து அப்படியே வந்து தூங்கியும் போயிடுறாரு. அப்ப தன்னோட இடத்துக்கு திரும்பிட்டாரா. ஆனாலும் இருந்தாலும் அந்த விசித்திரமா ரெண்டே ரெண்டு இளைஞர்கள் நின்றுட்டு இருந்தாங்களே, யாருன்னு தெரியலையே, வில் அம்பெல்லாம் வச்சிருக்காங்களே அப்படின்னு நினைச்சு பாக்குறாரு. காலையில எழுந்த பிளேஸ் வந்து சரி மழை நின்னுருச்சு, சூரியன் வந்துருச்சு அப்படிலாம் பார்த்து சந்தோஷப்பட முடியல. ஏன்னா ஏரியோட நிலைமை அவருக்கு தெரியும் இல்லையா? முந்தா நாள் முந்தா நாள் நேத்து ஒவ்வொரு நாளைக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு அவருக்கு தெரியலையே. நேத்து வெள்ளம் கண்டிப்பா இல்லை அப்படிங்கிறது மட்டும் அவருக்கு புரிஞ்சு போச்சு. அப்ப என்ன ஆச்சு, அணை இந்த தண்ணீரை பூரா எப்படி தாங்கிக்குச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரே சந்தோஷம். இருந்தாலும் என்ன நடந்துச்சுன்னு அவருக்கு யூகிக்கவும் முடியல. ஆனா அவர் பார்த்த விஷயத்த அங்க கோயில் பூசாரி கிட்ட அவங்க சொல்லணும் இல்லையா? அப்ப கோயில்ல போய் சொல்லி இந்த மாதிரிலாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லணும்னு போறார். இப்போ கோயிலுக்குள்ள போனோடனே கோயில் குருக்கள் மரியாதை பண்றாரு. அப்ப தெய்வங்களுக்கு அலங்காரம் பண்ணிருக்காங்க இல்லையா, அதனால அந்த கருவறை மூடப்பட்டிருக்கு. கருவறையோட கதவுகள் திறக்கப்பட்ட உடனேயே நேற்று ராத்திரி வில் அம்புகளோட ஏரிக்கரையில சுற்றி திரிஞ்சாங்க இல்லையா அந்த ரெண்டு இளைஞர்கள், அவங்க அங்க இருக்காங்க, அவங்களதான் எல்லாரும் சாமி கும்பிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னே பிளேஸ்க்கு ரொம்ப அதிர்ச்சி. அவரால் அதை கட்டுப்படுத்திக்கவே முடியல. தான் பார்த்ததை எல்லாத்தையும் அங்க இருக்கக்கூடிய பூசாரிகள் கிட்ட சொல்றாரு. சொன்ன உடனே அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, அவங்கள நீங்க பார்த்திருக்கீங்களே, எவ்வளோ பெரிய விஷயம், நீங்க எவ்வளோ புண்ணியம் பண்ணிருக்கீங்க, அவங்க ரெண்டு பேரும் வேற யாரும் கிடையாது, ராமன் லக்ஷ்மணன் தான், அவங்க தான் இந்த ஊரையே காப்பாத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனால தான் இன்னைக்கும் ஏரி காத்த ராமர்னு சொல்றாங்களாம். அவர் சொன்னபடி அதுக்கு தகுந்தாற் போல என்ன சொன்னார், கோயில் கட்டித்தரேன்னு சொன்னாரா, அதே மாதிரி ஜனகவல்லி தாயாருக்கு உடனடியா சந்நிதியும் கட்ட ஏற்பாடு செஞ்சு எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தாராம். பாத்தீங்களா, எவ்வளவு அற்புதமான விஷயங்கள். நாம் நம்பினால் அனைத்தும் சாத்தியம். இறைவன் மீது நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். ஏன் அப்படின்னா நடத்துவவை அனைத்தும் அவனுடைய செயல்தானே. அப்ப அவன் மீது நாம் நம்பிக்கை வைத்து விட்டால் கண்டிப்பாக அவன் நம்மை பாதுகாப்பாக பார்த்து கொள்வான். மகாபெரியவா சரணம்.